Welcome to my channel. This video sponsored by EduQuest. EduQuest offers a digital marketing course. The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill-boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions. எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மூட்டு வலி வந்து வீட்டில் இருந்தபடியே எப்படி குணப்படுத்தலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே சரி வாங்க நண்பர்கள இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் மூட்டு வலி ஒரு காலத்தில் பார்த்தமுன்னா வயதானவருக்கு தான் மூட்டு வழினால் அவதிப்படுவாங்க என தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஆனால் இப் இன்னைக்கு இளம் வயதிலேயே பலருக்கும் இந்த மூட்டு வழினால் அவதிப்படுறாங்க நண்பர்களே முதல்ல இந்த மூட்டு வலி என்றால் என்ன அப்படி பார்த்தோம்னா மூட்டு சவுகளில் ஏற்படக்கூடிய பாதிப்பினால் உண்டாகக்கூடிய வழி அல்லது மூட்டுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய திராவம் வந்து வறண்ட மூட்டுகளில் உறைவு ஏற்படும் பொழுது உண்டாகக்கூடிய வலி தான் நண்பர்களே இதைத்தான் நம் மூட்டு வலி என சொல்கிறோம் பொதுவாக மூட்டு வலி வர என்ன காரணங்கள்னு பார்த்தோம்னா அதிக உடல் எடையே கொண்டவர்களுக்கு மூட்டு வலி வருவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு நண்பர்களே அதே மாதிரி உடலில் வந்து கால்சியம் டெஃபனிஷியம் இருக்கிறவங்களுக்கும் மூட்டு வலி உண்டாவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு நண்பர்களே அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தோம்னா மேனோப்பாஸ் பீரியடுக்கு அப்புறம் உடல் உடலில் வந்து இயல்பாக கால்சியம் டெப்னிஷன் சில பெண்களுக்கு உண்டாவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா உடலில் வந்து இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து முரண்பாடாக இயங்காவதைனால் மூட்டு வலி உண்டாவதற்கான வாய்ப்புகளும் உண்டு நண்பர்களே இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா மரபு நிதியாக இந்த மூட்டு வலி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு இது போன்ற காரணங்களினால்தான் மூட்டு வலி உண்டாவது இன்னைக்கு இந்த வீடியோவில் பலரும் அவதிக்கு உண்டாகக்கூடிய இந்த மூட்டு வலியை வீட்டில் இருந்தபடியே எப்படி நிரந்தரமாக சரி பண்ணுறது ஏன்னா அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் mực lệ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே ரெட் குலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே கூடவே இருக்கும் பெல் செம்பளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வருது நண்பர்களே சரி வாங்க நண்பர்களே இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் மூட்டு வழி குணமாகும் வீட்டு வைத்தம் வந்து என்னென்ன அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போற நண்பர்களே வெந்தய சூர்ணம் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா வெந்தயம் சீரகம் மிளகு இந்த மூன்று சேர்ந்த கலவை தான் வெந்தய சுவர்ணம்னு சொல்ல நண்பர்களே குறிப்பாக வயது கடந்து உண்டாகக்கூடிய மூட்டு வலி உடலில் கால்சியம் டெஃபினேஷனால் உண்டாகக்கூடிய மூட்டு வலி இப்படி எப்படியேப்பட்ட மூட்டு வலியும் நிரந்தரமாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இந்த வெந்தய சூர்ணத்துக்கு உண்டு நண்பர்களே இது எப்படி என்ன பார்த்தோம்னா இந்த மூன்று பொருட்களுமே எலும்புகளின் உறுதிக்கு மிகவும் அவசியமான சத்து என சொல்லக்கூடிய கால்சியம் மற்றும் மெக்னீசியம் இதில் வந்து அடங்கியிருக்கு மற்றும் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய இன்ஃபுளிசுமேஷனை தடுக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மெட்டரின் தர்க்கமும் வந்து இந்த மூன்று பொருட்களும் செயல்படக்கூடியது அதிலும் மிளகுல பார்த்தோம்னா ஆன்டி ஆக்சிடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து இதுல இருக்கு இதை பார்த்தோம்னா இன்ஃபிளமேஷனை தடுக்கக்கூடியது மட்டும் இல்லாம மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கங்களையும் குறைக்கும் உதாரணமாக மூட்டு வழினால் டாக்டரை சந்திக்க போறோம்னா அவருக்கு வந்து ஒரு ஆன்டி இன்ஃபிளமெண்ட்னும் ட்ரக்கும் ஒரு பெயின் கில்லரும் கால்சியமும் தர வேண்டியது உண்டு இந்த மூன்று பொருளும் தான் நம்ம வெந்தய சூர்ணம் சொல்றோம் நண்பர்களே இந்த வெந்தய சுவர்ணத்தை வந்து எடுத்துட்டு வரனால எப்படியாப்பட்ட மூட்டு வலியும் குணமாகக்கூடிய தன்மை கொண்டது நண்பர்களே இந்த வெந்தய சுவர்ணம் எப்படி ரெடி பண்றதுன்னு பார்த்தோம்னா வெந்தயம் ரெண்டு ஸ்பூன் சீரகம் ஒரு ஸ்பூன் மிளகு அரை ஸ்பூன் என்ற இந்த மூன்று பொருளையுமே சேர்த்து ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கணும்னா வெந்தய சுவர்ணம் ரெடி ஆயிடுச்சு என்ன நண்பர்களே இந்த மூட்டு வலியை வந்து வீட்டில் படியே குணமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர் ಮಳೆ